அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இப்போ இந்த சிவசூத்ரால நாம வந்து யோக பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது நீங்க வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால வந்து ஃபர்தரா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, நீங்க ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிறீங்க அப்படின்னா நீங்க முறையா இந்த சித்தர்கள் வழியில வந்து வர தீட்சைகளை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான வந்து தெளிவுன்றது பிறக்கும். நீங்க தியான பயிற்சியை வந்து ஒவ்வொரு படிநிலையா நீங்க வந்து அச்சீவ் பண்ணலாம். அந்த பயிற்சி தான் நாம இங்க கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு மாசமும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு சித்தர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து பயிற்சி பண்ணாங்க, இந்த யோக பயிற்சி பண்ணாங்களோ அந்த பயிற்சியை தான் வந்து நாம வழி வழியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது மட்டும் இல்லாம நாம போடுற இந்த வீடியோ எல்லாமே வந்து கமெண்ட்ஸ்ல வர கேள்விகளுக்கு வந்து பதிலாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு எப்போ வரும்னா அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த சந்தேகங்கள் வந்து எப்ப தீருதோ அப்பதான் வந்து அந்த ஆன்மான்றது விழிப்படைய ஆரம்பிக்கும். அதனாலதான் நீங்க என்ன சொல்றேன்னா வந்து கேள்வி நிறைய கேளுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்றோம். அது கூடவே நீங்க பயிற்சியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் சிறப்பா இருக்கும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. என்னன்னா வந்து நாதங்கள் என்ன, ஓங்காரம் என்ன, ரெண்டும் சொல்றாங்களே இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா வந்து நாதங்கள் வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரி கூட சில நாதங்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் அதை வந்து மெடிடேஷன்ல வந்து அதை வந்து கேட்டிருப்பாங்க. தியானம் பண்ணும்போது அது வந்து என்ன நாதங்கள்னா என்ன அப்படின்றது அவங்க தெரியாமலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பயணத்தை வந்து நிறுத்திடுவாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இப்போ வந்து இந்த வீடியோல வந்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த நாதங்கள் வந்து தசநாதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவா சொல்லுவாங்க. இப்போ நாம வந்து ஒவ்வொரு உபதேசமா நாம இங்க கொடுக்குறோம். முதல் உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூச்சை வந்து நீங்க பார்த்து பயிற்சி பண்ற ஒரு உபதேசம் நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குண்டலினி போற சக்தி போற பாதை என்னன்றதை அந்த குண்டலினி சக்தி வந்து எந்த வழியா போகுதோ அந்த வழியை வந்து நம்ம காமிச்சு கொடுப்போம். அதை வந்து எப்படி ஏற்றி இறக்கணும் அப்படின்ற ஒரு வழி இருக்கு, அந்த வழியை வந்து காமிச்சு கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி பாடம்னு வரும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குண்டலினி சக்தியை வந்து எப்படி நீங்க மேலே ஏற்றணும் அப்படின்ற ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதின்னு சொல்லிட்டு அந்த ஜோதி தரிசனம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த பாடம் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து வரதான் வந்து பார்த்தீங்கன்னா நாத பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த நாதங்கள் வந்து என்னன்னா, நீங்க தியானம் செய்யறீங்கன்னா இந்த நாதத்தை வச்சுதான் வந்து நீங்க பயணமே பண்ண முடியும். இந்த நாதங்கள் கேட்காம நீங்க வந்து பயணமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம்தான் வந்து இந்த தசநாதங்கள். சரி, இந்த தசநாதங்கள் வந்து என்னன்னா, நம்ம ஆன்மாவோட திறவுகோல், உங்களுடைய ஆன்ம விழிப்புணர்வோட திறவுகோல் தான் இந்த தசநாதங்கள் அப்படின்னு சொல்றோம். இதை பத்தி பெரும்பாலும் யாரும் வெளியே அவ்வளவா சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம ஐயா மட்டும்தான் வந்து இதை பத்தி ரொம்ப அழகா வந்து விவரிச்சிருப்பாரு. அதுதான் நானும் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த தசநாதங்கள் வந்து என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த 10 விதமான நாதங்கள், 10 விதமான நாடிகளோட விழிப்புணர்வு தான் வந்து இந்த தசநாதங்கள். இந்த தசநாதங்கள் வந்து என்னன்னா, நாம இந்த பூமிக்கு வந்த ஒரு பாதை. எந்த வழியா நாம வந்தோம்னா இந்த 10 நாதங்கள் வழியாதான் வந்து நாம இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கோம். இப்போ பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பெரியவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, கடவுள் எங்க இருக்காருன்னு சொன்னாங்கன்னா ஈரேழு லோகம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஈரேழு லோகம்ல இந்த 10 நாதங்களும் அடங்கி இருக்கு. அப்போ நீங்க ஒவ்வொரு லோகமா நீங்க கடந்து போக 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 உங்க ஆன்மான்றது வந்து அந்த ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த நாதங்களை வச்சு எப்படி நம்ம கீழே இறங்கி வந்தோமோ அதே நாதங்களை வச்சுதான் நாம வந்து மேலே ஏறியும் போக முடியும். இறைவனை நீங்க பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரே வழி வந்து இந்த நாதங்கள் மட்டும்தான். நாதத்தை தவிர நீங்க வந்து வேற எந்த வழியாலுமே இறைவனை பிடிக்க முடியாது. இப்போ சில மகான்கள் இருக்காங்க, ஞானிகள் இருக்காங்க. பிறவிலேயே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நாதத்தையோ இல்ல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விழிப்பு ஏற்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தையோ வந்து அவங்க வந்து பிடிச்சு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஆன்மான்றது விழிப்புணர்வு அடைந்து விடும். ஆனா இப்ப இந்த யோக பாதையில நம்ம பயணிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம அந்த தசநாதங்களையும் கேட்டு நம்ம வந்து பண்ணாதான் வந்து நம்ம அந்த இறைவனோட அந்த கதவையே வந்து நம்ம திறக்க முடியும். இப்போ நாம இந்த சித்தர் பாடல்கள்ல வந்து இந்த தசநாதங்களை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க, நிறைய சித்தர்கள் வந்து இந்த நாதங்களை பத்தி பாடியிருக்காங்க. அதுல வந்து திருமூலர் வந்து பாடின ஒரு பாடல் தான் வந்து நம்ம ஐயாவும் வந்து விவரிச்சு சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன பாடல்னா, மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வளைபேரிகை யாழ் தனிந்தெட மந்திரங்கள் யாமிவை பணிந்தவர் கல்லாது பார்க்க ஒண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார். அதாவது வந்து மணி ஓசை, கடல் ஓசை, அதுக்கப்புறம் இடி இடிக்கிற ஓசை, தும்பியோட ஓசை, அணிவண்டோட ரீங்காரம், வளையோசை சொல்லிட்டு இருக்கு, சங்கோசை, சங்கினோசை, அதுக்கப்புறம் வந்து பேரிகைன்னு சொல்லிட்டு ஒரு வண்டு இருக்கு, அதோட ஓசை, அதுக்கப்புறம் யாழ் ஓசை. ஸோ இது மாதிரி வந்து 10 விதமான நாதங்களும் நம்மளுக்கு கேட்கும். நான் வேணா உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்மளுக்கு ரெக்கார்ட் பண்ண சில அதிர்வுகள் இருக்கு. அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம அதிர்வுகள்னா வந்து ஒரு வைப்ரேஷன், சரிங்களா? அந்த வைப்ரேஷன் மூலியமா ஏன் வருதுன்னா இந்த நாதங்கள்னால அந்த வைப்ரேஷன் வருது, சரிங்களா? அதோடைய சில வைப்ரேஷன்ஸோட மியூசிக், அதோடைய இசை எப்படி இருக்கும், அந்த நாதம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல பிளே பண்றேன், அதையும் கேளுங்க. அதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பதிவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதை கேளுங்க.
இப்போ நீங்க இந்த நாதங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா, பொதுவா வந்து நம்மளுக்கு வந்து இந்த வெட்ட வெளியில வந்து நாதங்கள் வந்து சவுண்ட்ன்றது கேட்காது. ஆனா ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கோள்லையுமே வந்து இந்த நாதங்கள் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். அதோட அதிர்வலைகளை வச்சு நாம என்ன பண்றோம்னா வந்து இந்த நாதம் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து என்ன பண்றோம், டிசைன் பண்றோம். பாருங்க, இப்பதான் வந்து நாம இந்த அறிவுக்கே நம்ம வந்திருக்கோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த நாதத்தை வந்து நம்மளோட பிண்டத்துல, இந்த பிண்டத்துல வந்து உணர்ந்திருக்காங்க. அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்டத்துல என்ன இருக்கோ அது எல்லாமே இந்த பிண்டத்துலயும் இருக்கு. அதுல முக்கியமானதுதான் வந்து இந்த நாதம்ன்றது. இப்போ நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன் பாருங்களேன், நீங்க எப்படி அதை உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க. இப்போ நாம ஒரு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போன உடனே தரிசனம் பார்க்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு ஆரத்தி எடுத்து காட்டுறாங்க. அந்த ஆரத்தி எடுத்து காட்டும் போது என்ன பண்றாரு, ஐயர் வந்து ஒரு செய்கை பண்ணுவாரு. உடனே வந்து அங்க இருக்கிற மணி ஓசையை அடிக்க செய்வாங்க. நீங்க அந்த மணி ஓசையை கேட்கும் போது உங்க உடம்புக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை நீங்க கொஞ்சம் தெளிவா பாருங்களேன். நீங்க அந்த ஆரத்தி காமிச்சாலுமே வந்து அந்த மணி ஓசையை கேட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க கையெடுத்து கும்பிடுவீங்க. கும்பிட்டு உங்களுடைய கண்களை மூடி நீங்க உள்ளுக்குள்ள நீங்க தியானிக்க ஆரம்பிப்பீங்க. அது ஒரு நிலைதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இது நம்மளுடைய வழக்கத்துலதான் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நாதங்கள்ன்றது எல்லா மதத்திலயுமே இருக்கு. இப்ப நீங்க கிறிஸ்டியன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சர்ச்சில் வந்து ஒரு பெல் இருக்கும். எப்பவுமே வந்து அந்த பெல் அடிப்பாங்க. அவங்க வந்து அந்த பிரேயர் பண்ணும் போதோ இல்ல வந்து வழிபடும் போதோ வந்து அந்த பிரேயர் பண்ணதுக்கு முன்னாடி அந்த பெல் அடிப்பாங்க. இப்போ ஒரு சில ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மணிகுண்டுன்னு வச்சிருப்பாங்க. மணிகுண்டுனா வந்து மொத்த ஊருக்குமே வந்து அந்த மணி ஓசை கேட்கிற மாதிரி கரெக்டா அந்த டைம் ஆயிடுச்சுன்னா 1 மணி ஆயிடுச்சுன்னா 1 மணி அடிக்கும், 2 மணி ஆச்சுன்னா 2 மணி அடிக்கும். சோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மொத்த ஊருக்குமே வந்து மணி ஓசையை கேட்கிற மாதிரி அந்த அமைப்பை வந்து வச்சிருக்காங்க. சோ இது நம்ம மதத்துல தான் கிடையாது, எல்லா மதங்கள்லயுமே இந்த நாதம்ன்றது இருக்கதான் செய்யுது. இதே வந்து நீங்க வந்து இந்த முஸ்லிம் மதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க காலையில எந்திரிச்ச உடனே வந்து ஒரு 5 மணிக்கோ இல்ல 4 மணிக்கோ வந்து அவங்க தொழுக ஆரம்பிப்பாங்க. அந்த தொழுக ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உயரமான இடத்துல இருந்து அதை ஓதுவாங்க. அந்த ஓதுறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான நாதம் தான்.
நம்ம வாழ்க்கையில வந்து இந்த நாதங்கள்ன்றது வந்து எப்பவுமே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நமக்கு அது தெரியறது கிடையாது. இப்போ இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றோம் பாருங்களேன். இப்போ கைலாய வாத்தியம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கைலாய வாத்தியம்னா என்ன? முதல்ல கைலாயம்னா என்ன? கைலாயத்துக்கு எதுக்கு வாத்தியம்? கைலாயம்னா வந்து நம்ம புருவ மத்தி தான் வந்து கைலாயம். புருவ மத்தியோட அந்த வாத்தியம், அதை அந்த உணர்வுகளை நம்மளுக்கு தூண்டுறதுக்காக தான் வந்து அந்த கைலாய வாத்தியம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்களே சில நேரத்துல யோசிச்சு பாருங்களேன், நீங்க கைலாய வாத்தியம் கேட்கும்போது உங்களை அறியாமலேயே வந்து நீங்க ஆட ஆரம்பிப்பீங்க. உங்க கைகள் வந்து உங்க கால்களும் வந்து தாளம் போட ஆரம்பிக்கும். உங்களை அறியாமலேயே இது நடக்கும். எப்படி இதெல்லாம் நடக்குது? சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்ல. இப்போ சில இடத்துல எல்லாம் வந்து இந்த அம்மன் சாமி எல்லாம் கும்பிடும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பரமேளமா இருக்கட்டும், கொட்டு மேளமா இருக்கட்டும், அதெல்லாம் அடிப்பாங்க. அது அடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த சாமியை வந்து இறங்கிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இது எல்லாமே இந்த நாதங்களோட வேலைதான். இந்த நாதங்கள் இல்லாம வந்து உலக இயக்கமேன்றது ஒண்ணு இருக்காது. எந்த ஒரு பொருளுக்குமே இயக்கம் இருக்காது. இப்போ அதே மாதிரி வந்து ஒருத்தர் இறக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாதம் வந்து வாசிப்பாங்க. அதாவது வந்து அந்த குழல் மாதிரி ஒரு பொருள் இருக்கும், அதுல வாசிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வார்குழல்னுவாங்க, அது மாதிரி ஒரு குழல் இருக்கும், அது வந்து வாசிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பரமேளம், கொட்டு மேளம் இதெல்லாம் வந்து அடிச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த ஆன்மான்றது கடைசி அந்த நேரத்துல இருக்கும் போதாவது வந்து அந்த நாதங்களை கேட்டு அது பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுன்றதுக்காக தான் வந்து இருந்தப்ப கூட வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த நாதங்களை வந்து நாம வாசிக்கிறோம். இதே மாதிரிதான் வந்து கந்த சஷ்டி கவசத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில வரிகள் வரும். அதாவது ரி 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 ர ர ர ர ர ர டிகு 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 டிங்கு டங்கு டோன் மயிலோன் மயிலோன் விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து மயிலோன் முந்துன்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து பாடுவாங்க. அது வந்து என்னன்னா வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாதங்களோட செயல்பாடுகள் தான். நாதங்கள் எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படின்றதா வந்து அந்த கந்த சஷ்டி கவசத்திலேயே வந்து வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க பொதுவா வந்து நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க, இந்த நாதத்தை கேக்குறீங்க அப்படின்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப கைலாய வாத்தியம் கேட்கும் போது என்ன ஆவாங்கன்னா வந்து பொதுவா நம்ம சொல்ற விஷயம் வந்து என்னப்பா ஆச்சு வாத்தியம் கேட்டு எப்படி இருந்ததுன்னு கேட்டா நாம என்ன சொல்லுவோம்னா வந்து ஆமாப்பா நான் கேட்டேன், நான் ஒரு பரவச நிலைக்கே நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதாவது எவ்வளவு அழகான அந்த வார்த்தை பாருங்க, பரவச நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. நம்ம இதை எப்ப சொல்லுவோம்னா வந்து மனம் எப்ப நம்மளுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கோ அப்பதான் நாம வந்து இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது வந்து பரவச நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது என்னன்னா வந்து பரத்தின் வசம், அதுதான் வந்து பரவச நிலை. பரம்னா இந்த பரம்பொருளோட எப்ப இந்த ஆன்மான்றது வசம் ஆகுதோ அதை நாம வந்து பரவச நிலைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சோ இப்போ எப்பப்பெல்லாம் இந்த நாதங்கள் கேக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம என்ன பண்றோம், அந்த பரவத்தின் வசம் வந்து நம்ம சென்று விடுகிறோம். அதுதான் வந்து நம்ம பரவச நிலைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இதனாலதான் என்ன பண்றாங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து அந்த உணர்வுகள் புரியாம எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம என்ன பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இல்ல பாட்டு பாடுறதா இருக்கட்டும், இல்ல சாமி ஆடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாதத்தோட தூண்டுதல்கள். இப்ப இந்த நாதம் வந்து முக்கியமா வந்து தூண்டுற இடம் எதுன்னா ரெண்டு இடத்துல வந்து உங்களுக்கு தூண்டும். அதுல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா குண்டலினி சக்தி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆன்மா இருக்கிற இடம். இந்த ஆன்மா இருக்கிற இடத்துக்குள்ள இருக்கிற இந்த நாதங்கள் தான் வந்து நாம இந்த பூமிக்கு வந்த பாதை. அப்போ நாம இறைவனை அடையணும்னா வந்து நாம இந்த நாதங்களை பிடிச்சா மட்டும்தான் நம்மளால வந்து மேல பயணிக்க முடியும். அதனாலதான் இந்த நாதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து தலைமையானது. இப்போ இந்த நாதங்களுக்கெல்லாம் தலைவன் வந்து யாருன்னா வந்து ஓங்காரம். எல்லா சப்தங்கள்லுமே வந்து எல்லா நாதங்கள்லுமே வந்து இந்த ஓங்காரம்ன்றதுதான் வந்து கலந்து இருக்கு. அப்போ இறைவன் வந்து ஒளியும் ஓசையுமா இருக்கான்னா அப்ப அந்த ஓசையை நம்ம வந்து அந்த நாதத்தை நம்ம பிடிச்சாதான் வந்து அந்த ஓங்காரத்தை நம்ம பிடிக்க முடியும். பொதுவா நம்மளுக்கு வந்து என்னன்னா வந்து 14 நாதங்கள் கேட்கும். 10 நாதங்கள் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 4 நாதங்கள் வந்து சூட்சம நாதங்கள். இது எல்லாத்தையும் கடந்து சென்றாதான் நம்மளுக்கு வந்து அந்த ஓங்காரம்ன்ற நாதத்தையே நம்மளால பிடிக்க முடியும். இப்போ இந்த மணிக்கடல், யாழ், யானை, பேரிகை இதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் வந்து நம்ம கற்பனையில வந்து நம்ம வந்து செஞ்சிடவே எப்பவுமே கூடாது. ஏன்னா இதுக்குன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு மணிக்கடல்னு சொன்னதுனால மணிதான் ஃபர்ஸ்ட் கேட்குமான்னா கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆன்மா வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கோ அதை பொறுத்துதான் வந்து அதோடைய நிலைப்பாடுகள்ன்றது மாற செய்யும். அப்ப நீங்க சொல்றதை வச்சே வந்து நம்ம வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து கற்பனையில இருக்கா இல்ல வந்து உண்மையாலே அவங்க வந்து அந்த நாதத்தை கேட்டிருக்காங்களா அப்படின்றத வந்து நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ அதனால எப்பவுமே இதுல கற்பனையிலேயே மட்டும் போகவே போவாதீங்க. எனக்கு வந்து இந்த நாதங்கள் கிடைச்சிருச்சு, நான் 7 நாதம் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 8 நாதம் கேட்டுட்டேன் இல்ல 10 நாதம் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. நம்ம ஆன்மாக்கும் தாக்கம் ஏற்படுத்தும். அதை பொறுத்து தான் வந்து நீங்க அடுத்த நிலைக்கே செல்ல முடியும். அதனால இந்த நாதங்கள் வந்து நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க நாதத்தை கேட்டா மட்டும்தான் இறைவனோட பக்கத்துலயாவது நம்மளால போக முடியும்.
அந்த அளவுக்கு வந்து உண்மையானதுதான் இந்த நாதங்களே. நான் சொன்ன மாதிரி இந்த ஓங்காரத்தை எப்ப நாம பிடிக்கிறோமோ அப்பதான் நம்ம இறைவனை பிடிச்சதாவே அர்த்தம். ஏன் வந்து நாம இந்த நாதங்களை வந்து கேட்கிறோம்னா, உங்க மனம் வந்து ஒடுங்கிறது வந்து எதுக்குன்னா இந்த நாதத்துக்கு மட்டும்தான் ஒடுங்கும். அதனாலதான் நான் சொன்னேன், இந்த மியூசிக்கையோ இந்த நாதத்தையோ நம்ம கேட்கும் போது நம் மனமானது அடங்கி ஒடுங்கி நாம அந்த ஆன்மான்றது பரவச நிலை அடையும். அதற்காக தான் நம்ம வந்து இந்த நாதங்கள் எல்லாமே நம்மளை சுத்தி வச்சிருக்குமே. நீங்க ஒரு இசை கச்சேரிக்கு போனாலும் அங்கேயும் அந்த நாதங்கள் இருக்கும். நீங்க எங்க போனாலுமே வந்து அந்த நாதங்கள் இருக்கதான் செஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே வந்து ஏதாவது ஒரு பழைய பாடலை எடுத்து நீங்க கேட்கும் போது உங்களுக்கு வந்து அந்த அந்த பீரியட்ல வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த உணர்வுகள் இப்போ உங்களுக்கு வருதா இல்லையா? அதெல்லாம் எப்படி வருது? நீங்க பாடல்ல இருக்கிற அந்த மியூசிக்கா இருக்கட்டும், அந்த மியூசிக்னாலதான் நம்மளுக்கு வந்து அந்த உணர்வுகள் எல்லாமே வந்து திரும்பவும் நம்மளுக்கு எடுத்துட்டு வருது. அந்த அளவுக்கு வந்து நாதங்கள் வந்து சக்தி வாய்ந்தது. அந்த நாதங்களை பிடிக்காம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ இந்த மனம் ஒடுங்குற விஷயத்த நம்ம அருணகிரிநாதர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த முத்தை தெரு பக்தி திருநகை அத்தி கிரை அந்த பாடல்ல வந்து ரொம்ப அழகா வந்து ரெண்டே வரிகள்ல மூணு வரிகள்ல வந்து விளக்கியிருப்பார். கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கும் பிடி என முது கூகை. இந்த 3 வரி 4 வரி தான் வந்து என்னன்னா ஓவராலாவே வந்து மனம் எப்படி ஒடுங்குது அப்படின்றத வந்து விளக்கியிருப்பார். இப்போ இதுல வந்து இந்த முது கூகைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முது கூகைன்னா என்னன்னா அவர் சொன்னது வந்து முதுமையான ஆந்தை, ஆந்தை தான் கூகைன்னுவாங்க. முது கூகைனா வந்து வயது முதிர்ந்த ஒரு ஆந்தை. அது எப்படி வந்து கத்தும், எப்ப கத்தும்னா வந்து தன்னுடைய கூட்டை வந்து யாராவது வந்து தாக்க வந்தாங்களோ இல்ல அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுதோ அப்ப என்ன பண்ணும்னா வந்து அது வந்து கத்த ஆரம்பிக்கும். சரிங்களா? அததான் வந்து நம்ம வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா வந்து முதுகூகைன்றது வந்து நம்மளுடைய மனம் மாதிரி. ஏன்னா எல்லா அனுபவங்களுமே இத்தனை கோடி பிறவிகள் வாழ்ந்த அனுபவங்கள் எல்லாமே வந்து இந்த மனமாகப்பட்டது மட்டும்தான் வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்குல்ல. அதனாலதான் அதை வந்து முதுகூகைன்றார். எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க. முதுகூகை, முதுமையான அந்த மனம் அது என்ன பண்ணும்னா இந்த கொத்துப்பறை கொட்ட களமிசை, ஒரு போர்க்களத்துல வந்து அந்த கொத்துப்பறை வந்து கொட்டுவாங்க. வெற்றி எப்போ கிடைக்குதோ அப்போ கொட்டுவாங்க.
அந்த அந்த ஓசை, அந்த நாதம் வந்து கேட்கறது எப்படி இருக்குன்னா, அவருக்கு இந்த மனசு கூட சண்டை போட்டு அதை அடக்கிறத வந்து அவர் அவ்வளவு அழகா வந்து தெளிவா வந்து விளக்கியிருப்பார். அதாவது கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த கூன்றது வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா 10 கூ இருக்கும் அதுல. ஸோ அப்போ அது தசநாதங்களை வந்து அவர் அங்க வந்து விவரிச்சிருக்காரு. அதாவது என்ன ஓவராலா இதுல சொல்ல வராருன்னா, இந்த தசநாதங்கள் தான் மனம் ஒடுங்கும். அந்த மனம் ஒடுங்குற டைம்ல வந்து இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணுனா, இந்த கூறு இந்த உடம்பை விட்டு அப்ப அது என்ன பண்ணும், விடக்கூடாது, இந்த உலகப்பற்ற வந்து அது பிடிக்கணுன்றதுக்காக நம்மளுக்கு வந்து என்ன பண்ணும்னா தேவையில்லாத எண்ணங்களை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். அதாவது முது கூகை, நீங்க எந்த ஜென்மத்துல செஞ்ச ஏதோ ஒரு சின்ன பாவமா இருக்கட்டும், அதை கூட எடுத்துட்டு வந்து நீ இந்த பாவத்தெல்லாம் செஞ்சிருக்கியே, உனக்கு எப்படி இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்க மனசானது என்ன பண்ணும்னா உங்களை முன்னேற விடாம அப்ப அது தடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா, மனம் ஒடுங்கணும்னா நீங்க நாதத்துல நின்னா மட்டும்தான் அந்த மனம் ஒடுங்குமே. மனம் ஒடுங்கினாதான் இறைவனோட காட்சி கிடைக்கும். இப்போ இதையேதான் வந்து திருமூலர் சொல்லியிருப்பாரு, தனிந்தெழு நாதங்கள் தாமிவை பணிந்தவர் கல்லாது பார்க்க ஒண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நாதங்கள் யாருக்கு கேட்கலையோ அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்றதுதான் அர்த்தம். நீங்க தியானம் செய்யறீங்க, தியானம் செய்யறதுல ரெண்டு பர்பஸ் இருக்கும். ஒண்ணு வந்து உங்க உடம்புக்கு நீங்க தியானம் செய்வீங்க, சில பேர் ஆன்மாக்குன்னு தியானம் செய்வாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்முகமா நீங்க செய்யற தியானம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். நீங்க தியானம்னு ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கிறீங்க, நீங்க இறை தேடல் இருக்கு அப்படின்னு அந்த ஆன்மான்றது விழிப்புணர்வு அடைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்ப நீங்க அதுக்கேத்த மாதிரி ஒரு பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த பாதையில வந்து இந்த பயிற்சிகள்லாம் இருந்தாதான் நீங்க வந்து முன்னேற முடியும். நீங்க வந்து இன்னொரு ஒரு உதாரணம் நான் சொல்லணும்னா வந்து அவ்வை சொல்லியிருப்பாங்க, சத்தத்தினுள் சதா சிவம் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஓசை, அந்த நாதத்துல வந்து அவங்க சதாசிவத்தை பார்த்ததாகவும் உணர்ந்ததாகவும், சதாசிவம்ன்றது அந்த ஓம் என்ற ஓங்காரம், அதை உணர்ந்ததை வந்து அவங்க வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கன்றதை நீங்க பாருங்க. அதாவது அந்த நாதங்கள்ன்றதுதான் நாம இந்த பூமிக்கு வந்த பாதை. ஒவ்வொரு லோகமா எப்படி நம்ம கடந்து போறோமோ அப்ப அந்த ஆன்மான்றது முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நாம இன்னைக்கு எடுத்துக்கொண்ட பாடம். இப்போ இந்த நாதங்களோட அந்த இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் நீங்க வந்து தைரியமா அந்த நாதத்துல நீங்க பண்ணலாம். நாதம்ன்றது நம்ம கடந்து வந்த பாதை, அதுல ஓங்காரம். அந்த ஓங்காரம் இல்லைன்னா எந்த ஒரு இயக்கமுமே இங்கே கிடையவே கிடையாது. இங்கன்னு இல்லை, எங்கேயுமே கிடையாது. அந்த ஓங்காரம் தான் வந்து இறைவனோட நாதம். அதுதான் வந்து நம்ம ஐயா வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா, அந்த கோயில் இருக்கு, அந்த முருகர் கோயில் கட்டியிருக்காரு. அந்த முருகர் கோயில் கூட என்ன பேர் வச்சிருக்காருன்னா சண்முகநாதன் அப்படின்னு தான் பேர் வச்சிருப்பாரு. அப்போ அந்த நாதம்ன்றது எவ்வளவு வந்து இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த தச நாதங்களுக்கு நம்ம உபதேசமும் கொடுப்போம், சரிங்களா? ஸோ அந்த நாதங்கள் கேட்டாதான் உங்களால அடுத்த படிநிலைக்கு செல்ல முடியும். இந்த நாதத்துக்கும் ஓங்காரத்துக்கும் உண்டான கேள்விக்கு விடை கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்காமலே இருப்பாங்க. தியானத்துல வந்து அவங்களுக்கு ஏதோ ஓசை கேக்குது, ஏதேதோ கேக்குது. ஏன்னா நீங்க அதெல்லாம் வந்து எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல ஆக்சுவலா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வித்தியாசமான அந்த நாதங்கள்லாம் கேட்கும். அதெல்லாம் கேட்டு சில பேர்லாம் வந்து பயந்துருவாங்க. பயந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பயிற்சி பண்றதே விட்டுருவாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பதிவு வந்து ரீச் ஆகிற மாதிரி வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஹைப் ஆப்ஷன் இருந்தா ஹைப் கொடுங்க. எல்லாருக்குமே ரீச் ஆகட்டும், சரிங்களா? நன்றி, ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.